நெஞ்சத்தை கில்லாதே இன்னைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கௌதம் மதுமிதாக்கு thanks சொல்கிறாங்க. இந்த கேள்வி கேட்குற சாஸ்திரம், புடவை எடுக்கிறது, நகை எடுக்கிறது, இதெல்லாம் எப்படி எடுத்து முடிக்க போகிறாங்க, எந்த பிரச்சனையும் இல்லாமல் எப்படி முடிய போகுதுன்னு பயந்துக்கிட்டே இருந்தேன். ஆனால் நீங்கள் ரொம்ப சாமர்த்தியமாக பேசி நல்லபடியாக அதை முடிச்சிட்டீங்க, அதனால தான் இந்த thanks எல்லாம் அப்படின்னு சொல்கிறாங்க. லெக்சர் கொடுத்து எல்லாரையும் தூங்க வச்சாலும் இப்படி அடிக்கடி பேசி அசத்துறீங்க அப்படின்னு வந்து கௌதம் சொல்லிட்டு போறாரு. இதனால மதுமிதா கௌதமே பார்த்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் மாயா ஜீவா கூட தனியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு ஜீவாவை தனியாக ரூமுக்கு கூட்டிட்டு போயிட்டு ஜீவாவை ஹக் பண்றாங்க. உடனே ஜீவா வந்து டென்ஷன் ஆயிடும். இங்க பாரு மாயா, வெளியில உன்னோட அம்மா அப்பா என்னோட அம்மா அப்பான்னு எல்லாரும் இருக்காங்க. ஆனா நீ என்னடானா இப்படி தனியா கூட்டிட்டு வந்து இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்க. நாம இந்த மாதிரி தனியா வந்திருக்கிறத யாராவது பார்த்தாங்கன்னா தப்பா நினைப்பாங்க, அது நல்லா இருக்குமா சொல்லு, நாம வெளியில போலாம் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு மாயா வந்துட்டு, இங்க பாரு ஜீவா, அவங்க இருந்துட்டு போட்டோம், நாம என்ஜாய் பண்ணுவோம் அப்படின்னு சொல்றாங்க. நாம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போறவங்க, நம்மள யாரு பார்த்து என்ன சொல்ல போறாங்க அப்படின்னு கேட்க, ஏன் என்னோட அக்காவும் உன்னோட அண்ணாவும் தான் கல்யாணம் பண்ணிக்க போறாங்க, அவங்களும் இப்படியா இருக்காங்க, இங்க பாரு, நீ என்ஜாய் பண்ணணும்னு நினைச்சா வெளியில எல்லார் கூடவும் வந்து என்ஜாய் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ஜீவா அங்கிருந்து போயிடுவாங்க. ஸ்னேகா கௌதமோட வீட்டுக்கு வராங்க. கௌதம பார்த்தே ஆகணும் அப்படின்னு செக்யூரிட்டி கிட்ட சொல்ல செக்யூரிட்டி கௌதம்க்கு கால் பண்ணி கேட்குறாங்க. அவங்க பேர் என்ன அப்படின்னு கௌதம் கேட்கும் போது அதுக்கு செக்யூரிட்டி வந்துட்டு சொல்ல பேரை வந்து கேட்கலான்னு வராங்க. அப்போது ஸ்னேகாவே ஃபோனை வாங்கி ஸ்னேகான்னு சொல்கிறாங்க. சொன்னதுமே கௌதம் ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு, நான் உன்னை பார்க்க விரும்பலை, ஒழுங்கா இந்த பக்கமே வரக்கூடாது, அங்கேருந்து முதல்ல கிளம்பிடு அப்படின்னு கௌதம் ரொம்ப டென்ஷன் ஆகி ஃபோனை வச்சிருவாரு. அதுக்கப்புறமா ஸ்னேகா அங்கிருந்து போயிடுவாங்க. இதனால டென்ஷன் ஆகிட்டு கௌதம் டேப்லெட் போட்டுக்கிறாரு. இதை பார்த்த மதுமிதா கௌதம் கிட்ட போய் கேட்குறாங்க, என்னாச்சு, ஏன் டென்ஷனாக இருக்கீங்க, எதுக்காக இப்போ டேப்லெட் போட்டீங்க அப்படின்னு கேட்க, அதெல்லாம் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மதுமிதா வந்துட்டு, இது உங்களுக்கு தெரிஞ்சது தான், நான் சொல்கிறேன், நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் வந்து அதை வந்து ரொம்ப பெருசாக யோசிக்காதீங்க, பொறுமையாக டீல் பண்ணுங்க, அந்த பிரச்சனைலாம் ரொம்ப சாதாரணமாக தான் தெரியும், இது அட்வைஸாக எடுத்துக்காதீங்க, ஒரு சஜஷனாக எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. மாயா வந்து ஸ்டூடியோவில் ரொம்ப பிஸியாக ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. ஜீவா மாயாவை பார்க்கறதுக்காக போகிறாங்க. உடனே மாயா டென்ஷன் ஆகிட்டு, எதுக்கு நீ இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் எதுவும் கொடுக்காம நீ வர, நான் ரொம்ப பிஸியாக இருக்கேன் அப்படிலாம் வந்து கோவப்படுறாங்க. அப்போ ஜீவா வந்துட்டு, உன்னை சர்ப்ரைஸாக வெளியில் கூட்டிகிட்டு போகலான் தான் நான் வந்தேன், இன்னைக்கு நாம் அம்யூஸ்மெண்ட் பார்க் போக போகிறோம், அங்கே நிறைய ரைடு இருக்கும் அப்படின்னு சொன்னதுமே மாயா வந்துட்டு வயிற்றுல கை வச்சுக்கிட்டு யோசிக்கிறாங்க. என்ன நீ வயிற்றுலலாம் கை வச்சுட்டு இருக்க, உனக்கு அம்யூஸ்மெண்ட் பார்க்னா ரொம்ப பிடிக்கும்ல, அதனால தான் சர்ப்ரைஸாக வந்தேன் அப்படின்னு சொல்ல, நீ எங்கே வேணாலும் கூட்டிகிட்டு போ, ஆனால் நான் அம்யூஸ்மெண்ட் பார்க் மட்டும் வரமாட்டேன், நீ வேற எங்கே கூட்டிகிட்டு போனாலும் நான் வரேன் அப்படின்னு மாயா வந்து சொல்லிடுவாங்க.
அதுக்கப்புறமா கௌதம் வந்துட்டு வீட்லேயே வந்து ஒர்க் பண்ணிட்டு இருப்பாரு. சந்தோஷம் அபர்ணாவும் அங்கே கௌதம் கிட்ட வந்து பேசுகிறாங்க. இன்னைக்கு ஃபுல்லாக உனக்கு சர்ப்ரைஸ் தான், இன்னைக்கு ஃபுல்லாக நீ எங்கள் கூட தான் இருக்கணும், அதுக்கப்புறம் டின்னரும் நாங்கள் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரி நீ வெளியில வா அப்படின்னு கௌதமை கூட்டிகிட்டு போகிறாங்க. கௌதம்காக அளவெடுத்து தச்ச ஒரு கோட்டை வந்து அவங்க வந்து எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க. அந்த கோட்டை போட்டு பார்க்க சொல்லி சொல்கிறாங்க. கௌதம் அதை போட்டு பார்த்துட்டு சுத்தமாக எனக்கு வந்து செட்டே ஆகலை, அவ்வளோ டைட்டாக இருக்குது, போடவே முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே சந்தோஷ் வந்துட்டு என்னடா இதை அளவெடுத்து தான் தச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அங்கே கூடவே வந்து அந்த கோட்டை தச்சவங்க வந்து வந்திருப்பாங்க. அவங்க கிட்ட வந்து கேட்குறாங்க, என்னங்க நாங்கள் கொடுத்த அளவு தானே நீங்கள் தச்சிங்க அப்படின்னு கேட்க, ஆமாம் சார் நீங்கள் கொடுத்த அளவு தான் நாங்கள் தச்சோம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அவர் வந்து கௌதம் அப்படியே பார்த்துட்டு ஒருவேளை இவர் 10 நாளில் வெயிட் போட்டுட்டாரோ என்னவோ அப்படின்னு வந்து சொன்னதுமே கௌதம்க்கு கோவம் வருது. என்ன நீ 10 நாளில் நான் வெயிட் போட்டுட்டேன்னு சொல்றியா, அந்த அளவுக்கா நான் இருக்கேன், என்னை குண்டுன்னு நீ சொல்லாம சொல்றியா அப்படின்லாம் கௌதம் கோவப்பட உடனே சந்தோஷ் வந்துட்டு என்ன சார் இப்படியெல்லாம் சொல்றீங்க, 10 நாளில் ஊதுற அளவுக்கு என் ஃப்ரெண்டு என்ன பூரியா இல்லை பலூனா இப்படி சொல்றீங்களே நீங்க, அது ஒன்றும் இல்லை நண்பா பார்த்துக்கலாம் விடு அப்படின்னு சொல்ல உடனே கௌதம் வந்துட்டு என்ன நீங்களும் அவர் கூட சேர்ந்துக்கிட்டு என்னை கிண்டல் பண்றீங்களா அப்படின்னு அந்த கோட்டை தூக்கி போட்டுட்டு கௌதம் உள்ளே போயிடுவாரு. அப்போது சந்தோஷ் வந்துட்டு அந்த டெய்லர்கிட்ட வந்து சொல்கிறாங்க, நீங்கள் ஒன்றும் தப்பாக எடுத்துக்காதீங்க, அவங்க பாட்டியெல்லாம் வேற வந்திருக்காங்கல்ல, அதான் கொஞ்சம் ஓவராக சாப்பிட்டுட்டான்னு நினைக்கிறேன், நாங்கள் வேற அளவு எடுத்து கொடுக்குறோம், நீங்கள் அது மாதிரி தச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிடுவாங்க. அப்போது சந்தோஷம் அபர்ணாவும் போயிட்டு கௌதம் கிட்ட வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு கௌதம், உனக்கு மேரேஜ் ஆக போது, கொஞ்சம் கண்ட்ரோலாக இரு, கொஞ்சம் டயட்டை கண்ட்ரோல் பண்ணு, உடம்பு கொஞ்சம் குறை அப்படின்னு சொல்ல, டேய் ரொம்ப கஷ்டப்பட்டு ஏற்றிருக்கண்டா, அதை போய் குறைக்க சொல்லி சொல்கிறீங்க, அதெல்லாம் என்னால் முடியாது அப்படின்னு சொல்ல, டேய் நண்பா கல்யாணம் வரைக்குமாவது கொஞ்சம் கண்ட்ரோலாக இருடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி அதெல்லாம் விடு, டின்னருக்கு அரேஞ்ச் பண்ணியிருக்கீங்கன்னு சொன்னீங்களே என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அடப்பாவி, இப்போ நாங்கள் என்ன சொல்லிட்டு இருக்கோம், நீ இதெல்லாம் பேசிட்டு இருக்க அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் வந்து கௌதம்க்கு அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கா. இன்னொரு பக்கம் ஸ்ருதி மதுமிதாவை அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க. அவங்க லஞ்சுக்காக வந்து மதுமிதாவை அங்கே கூட்டிட்டு போயிருப்பாங்க. அப்போ மதுமிதா கிட்ட வந்து ஸ்ருதி வந்து கேட்குறாங்க, அந்த அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்க எல்லாருமே அங்கே வந்திருப்பாங்க, இன்னைக்கு உன்னை இங்கே கூட்டிட்டு வந்தது லஞ்சுக்காக மட்டும் கிடையாது, நீ கௌதமை எப்படி பார்த்த, உங்களோட லவ் எப்படி ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு எல்லாத்தைய பற்றியும் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான், என்ன நடந்துச்சு அப்படின்னு ஃபர்ஸ்ட்ல இருந்து சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க. கௌதமை பற்றி சொல்லு அப்படின்னு கேட்கும்போது அவர் வந்து ஒரு பிஸ்னஸ் மேன் அப்படின்னு சொன்னதுமே, இதுதான் உலகத்துக்கே தெரியுமே, உன்னோட லவ் எப்படி ஸ்டார்ட் ஆச்சு, எங்கே முதல்ல மீட் பண்ணீங்க, அதெல்லாம் சொல்லு அப்படின்னு கேட்க, என்ன சொல்றது, அதெல்லாம் என்னால் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. நீ வந்த வேலையை பார்க்கலாம், நீ போயிட்டு சமை அப்படின்னு சொல்லும்போது அப்போ ஸ்ருதி வந்துட்டு உன்னை இங்கே கூட்டிகிட்டு வந்தது உன்னை சமைக்க வைக்கிறதுக்காக தான் அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்படியா, அதெல்லாம் சமைச்சிட்டா போச்சு, அதான் எல்லாமே இங்கே கட் பண்ணி வச்சுருக்கீங்களே, 5 நிமிஷத்தில் சமையல் ரெடி ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. பார்த்தா பவுலில் வந்து சிக்கன் இருக்கும். சிக்கனை பார்த்ததுமே அப்படியே அலறி அடிச்சுக்கிட்டு ஓடுறாங்க மதுமிதா. என்ன இது, இதெல்லாம் நான் பார்த்தது கூட கிடையாது, நான் சமைக்கவே மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே வந்துட்டு ஸ்ருதி வந்துட்டு, இல்லை நீ தான் சமைச்சாகணும் இன்னைக்கு, அன்னைக்கு கௌதமோட பாட்டி உனக்கு நான்வெஜ் எல்லாம் சமைக்க தெரியுமான்னு கேட்டாங்களா இல்லையா, நீ சமைச்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்ல, நான் முட்டையை கூட கையில் எடுக்க மாட்டேன், எனக்கெல்லாம் சிக்கன்லாம் சமைக்க தெரியாதுப்பா அப்படின்னு வந்து மதுமிதா வந்து சொல்லிடுவாங்க. ஸ்ருதி வந்துட்டு, அதெல்லாம் தெரியாது, நீ தான் இன்னைக்கு சமைச்சாகணும், ஒழுங்காக போயிட்டு வாஷ் பண்ண, ஒரு பொண்டாட்டியாக இருக்கணும்னா அது வந்து இந்த நான்வெஜ் எல்லாம் வந்து நல்லா சமைக்கணும், நல்லா புருஷனுக்கு சமைச்சு போடணும், அப்போ தான் வந்துட்டு நாம் நல்ல பேர் எடுக்க முடியும், அதனால நீ போய் கற்றுக்கோ, நீ முதல்ல செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு மதுமிதாவை போயிட்டு பண்ண சொல்லி சொல்கிறாங்க. மதுமிதா அப்படியே கை நடுங்கிக்கிட்டு அந்த சிக்கனில் வந்து கை வைக்கிறாங்க. கை வச்சதுமே வந்துட்டு மதுமிதா நேராக போயிட்டு ஸ்ருதி கிட்ட, ஸ்ருதி இதெல்லாம் நீயே பண்ணிடு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஓடிடுவாங்க. இதோட இந்த எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.